ஹதீஸ் முப்பத்தி எட்டு. அப்துல்லாஹ் இப்னு மசூத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காய்ச்சலாக இருந்த சமயம் அவர்களிடம் சென்றேன். இறை தூதர் அவர்களே, நீங்களும் கடும் காய்ச்சலால் அவதிப்படுகிறீர்களே என்று கேட்டேன். ஆம், உங்களில் இருவரின் காய்ச்சல் ஏற்படுவது போல் நான் காய்ச்சலுக்கு ஆளாகிறேன் என்று கூறினார்கள். இதற்கு உங்களுக்கு இரண்டு கூலி உண்டா என்று கேட்டேன். ஆம், அவ்வாறே ஒரு முஸ்லிமுக்கு முள் குத்துவது, மேலும் அதற்கு மேலாக எந்த வேதனை ஏற்பட்டாலும் அவற்றால் அவனது குற்றங்களை அல்லாஹ் மன்னிக்கிறான். மேலும் மரம் தன் இலைகளை உதிர்ப்பது போலவே அவனது பாவங்கள் அவனை விட்டும் நீக்கப்படும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். புகாரி ஐந்து ஆறு நான்கு ஏழு, முஸ்லிம் இரண்டு ஐந்து ஏழு ஒன்று.